நண்பர்களே, நாம் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோன்னா திருவாடுதுறையிலேருந்து கும்பகோணம் தான் போயிட்டுருக்கோம். எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணம் அல்அமீன் ஸ்கூலில் நடக்கிற கண்காட்சியை பார்க்குறதுக்காக தான் போகிறோம். போகிற வழி முழுவதும் இயற்கையான சூழலும் தண்டவாளங்களும் இருந்தது. இயற்கையான சூழல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உள்ளே போகும்போதே நல்ல ஒரு அருமையான ஒரு சூழல் இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போனால் நல்லா ஜிலு ஜிலுன்னு ஐஸ் கட்டியில் போகிறாப்புல இருந்துச்சு மக்களே. உள்ளே போனதோட ஆச்சரியம் மக்களே, உறைந்த நிலையில் பனி மரத்தில் படிந்தால் எப்படி இருக்கும் அதே போல் இருந்தது. பனிக்கரடி ஒன்று காணப்பட்டது. அதை தொடர்ந்து உள்ளே போயிட்டே இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அருமையான முறையில் ரெஸ்ட் எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக சேர்லாம் போட்டிருக்காங்க மக்களே. அதை தொடர்ந்து அப்படியே போனால் ஒரு அருவி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு மக்களே. பார்வையாளர்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைகள்லாம் பார்த்தா எக்ஸைட் ஆயிடுவாங்க. ஆனால் இதில் ஒரு மைனஸ் இருக்குது. அதில் பறந்த பஞ்சுகள்லாம் நாசியில் ஏறுது, மூக்கில் மாஸ்க் போட்டுக்கிறோங்க. ரோஜா கூட்டம் பூத்து குலுங்கியதுன்னு, பனி படர்ந்துள்ளதுன்னு, அருவியிலிருந்து தண்ணி வருகிறது. அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றில் செல்கிறது. அதுக்கு பக்கத்திலேயே பனி பிரதேசத்தில் வீடு உள்ளது. வீட்டை சுற்றிலும் பனி படர்ந்துள்ளது. இதுதான் அந்த வீடு. இயற்கையினுடைய அழகை கண்டு கொண்டிருக்கும் பொழுது பூத்து குலுங்கிய வேப்ப மரம். என்னதான் பனி படர்ந்திருந்தாலும் நான் துளிர் விடுவேன் என்று வேப்ப மரம் துளிர் விட்டது. அதற்கு பக்கத்தில் பனிக்கரடியும் ஆப்பிள் மரங்களும். இதில் என்ன ஒரு வருத்தம்னா, கரடிக்கு வந்து இரை போட்ட மாதிரியே தெரியலை. இரை இருந்தால் போடுங்க நண்பர்களே. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறக்கும், கரடி நிலை நிற்கும், பனிகள் சூழ்ந்து காடாகும். தலையாட்டும் பொம்மை போல தலையை தலையை ஆட்டி கொண்டிருக்கும் நெருப்புக்கோழி. அதற்கு எதிர்த்தாப்புலேயே நிற்கும் அதுவும் ஒரு நெருப்புக்கோழி. அது முடிந்த பிறகு சாப்பிடுவதற்கு அனைத்து வகையான சிற்றுண்டிகளும் உள்ளது. கும்பகோணம் அல் அமீன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, கும்பகோணம்.
ஏய், கீழே சேரு, பார்த்து போங்க.
ஆன் பண்ண இன்னும் எடுக்கவே இல்லையே. 1, 2, 3, 5 பேர் ஏறணும். சுத்தம் போது எடுத்தால் நல்லா இருக்கும்.
30 ரூபா.
ஒரு பஜ்ஜி.
வீட்ல நம்ம வாங்கி போட்டுக்கலாம்.
நீ வாமா, நான் உனக்கு போகிற பானிபூரி காம நிறையா வாங்கி தரேன். ஆளுக்கு ஒரு செட்டு பானிபூரி. ஆ மச்சான், ஜிகர்தண்டா கிடைக்குமா மச்சான்?
போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இயற்கை ரசிப்பவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.